சரிகமபால இனியாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து ஸ்ரீனி அவர்கள் புஷ்பவனம் குப்புசாமி முன்னாடியே இதெல்லாம் சொல்லியிருக்காராங்க. என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஃபுல்லா பாருங்க. Saregamapa சீசன் ஃபைவ் முன்னாடியே நிறைய வீடியோக்கள்ல சொன்ன மாதிரி செம்ம எதிர்பார்ப்போட இருந்துட்டு இருக்கு. சீக்கிரமா ஜூனியர் சீசன் வரனால சீனியர் சீசனை முடிக்க தான் போறாங்க. டபுள் எவிக்ஷன்லாம் இருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கும் பொழுது திருவிழா பெர்ஃபார்மன்ஸ். ஏன்னா திருவிழா பெர்ஃபார்மன்ஸ்ல கிராமத்து பாடல்கள் மண் மணக்க பாடணும். நிறைய சிட்டியில வளர்ந்த குழந்தைங்க வந்து நிறையவுமே வெஸ்டர்ன் சாங்ஸ் எல்லாம் பாடி பழகி இருப்பாங்க. கிராமத்து பாடல்கள் அடித்தொண்டையிலிருந்து ஏற்ற இறக்கமா தொண்டைய வச்சு பயங்கரமா காத்தையே கிழிச்சிட்டு பாடுற மாதிரி இருக்கணும். அப்படி பக்தி மனம் கமல கமல நிறையவுமே வைவை கிரியேட் பண்ற மாதிரி பாடக்கூடிய அந்த பாடல்களுக்கு தனி கட்ஸே வேணும். கிராமத்துல இருக்கவங்க இப்ப Pavithra நல்லா பாடிடுவாங்க, செந்தமிழன்லாம் நல்லா பாடிடுவாங்க. அதுவே இனியா எப்படி பாடுவாங்கன்ற ஒரு பெரிய கேள்வி இருந்துச்சாம். ஆனா இனியா எல்லாருடைய கேள்விக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி செம்மையா பாடி பயங்கரமா பிரிச்சு விட்டுட்டாங்களாம். எல்லா கமெண்ட்ஸுமே நல்ல விதமா இருக்கு. புஷ்பவனம் குப்புசாமி அவர்களும் நல்ல விதமா தான் கமெண்ட் பண்ணிருக்காங்களாம். சிங்கர் ஸ்ரீனி எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த மனுஷன் சொல்லிட்டாராம் ஒரே வார்த்தையா, இந்த பொண்ணு சிட்டியில இருக்கக்கூடிய பேக்ரவுண்ட்லயே வளர்ந்த பொண்ணு, நிறைய சிட்டி சாங்ஸ் எல்லாம் பாடி பாடி பழகி இருப்பா, எப்படிடா ஒரு கிராமத்து பாட்டை அணுக போறான்னு நாங்க பயந்துகிட்டே இருந்தோம். ஆனா மிரட்டி விட்டுட்டானே சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பரா பாட்டு பாடியிருக்கா. எங்களால நம்பவே முடியல, இவ இவ்வளவு திறமையா பண்ணுவா, இவளுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், இவ இந்த மாதிரிலாம் யோசிப்பான்னு நாங்க நினைக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு பயங்கரமான நிறைய பாசிட்டிவான கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இனியா ரொம்ப தன்மையான பொண்ணு, அவளை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பின்புலம் இருக்கு, பணக்கார வீடுன்னெல்லாம் இல்லாம தன்னடக்கமா இருப்பா, அந்த ஒரு குணத்துக்கே இந்த பாடல் இவ்வளவு அழகா வந்திருக்கு. ஒரு குறிப்பிட்ட சில கரெக்ஷன்ஸ் எல்லாம் இருந்தாலுமே இனியாவுடைய குரல் அப்படின்றது செம்மையா இருக்கு. அவளுடைய இயல்புக்காக வந்த ஃபேன்ஸ்க்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்ன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்களாம். புஷ்பவனம் குப்புசாமி அவர்களுமே ஒத்துக்கிறாங்க, இந்த பாட்டு செம்மையா இருக்கு, கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, அதுவும் ரசிகரமா இருக்கு, நம்மளை பார்க்க வைக்குது, கேட்க வைக்குது அப்படின்லாம் பேசியிருந்தாங்களாம். சோ உங்களுடைய கருத்து என்னங்க? இனியா அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் திடீர்னு பாத்தீங்கன்னா பாதி பேர் என்ன சொல்றாங்கன்னா நல்லாவே இல்ல, அவங்களதான் எலிமினேட் பண்ண போறாங்கிறாங்க. பாதி பேர் நல்லா இருக்கு, இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்குங்கிறாங்க. உங்களுடைய கமெண்ட் என்னன்றதை கமெண்ட் பண்ணிருங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.